அட்டகாசமாக ஆந்திரா ஸ்டைலுங்க, பக்காவாக செஞ்சுருக்காங்க. போட் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இங்கே பாருங்க, ஆயில் மோட்டர் மாதிரி இருக்குது. இதாங்க. வாங்க வாங்க, எது முக்கியமே இல்லை, சாப்பாடு எடுத்துக்கோங்க, சாப்பாடு தான் முக்கியம்.
சம்பளம் கிடையாது. வேலை வேலைக்கு விதவிதமா சாப்பாடு மட்டும் உண்டு. பரவாயில்லையா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இங்கே பின்னாடி பார்த்தீங்களா எப்படி இருக்கு டேமு, அதாவது nagarjunasagar, telangana மாநிலத்தில் nagarjuna சாகரோட backwater, அதாவது இந்த இடத்துக்கு பேர் வைசாக் காலனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வேற லெவலில் இருக்குங்க வியூ. இங்கே பாருங்களே அந்த மலை, இந்த போட்லாம் அப்படின்னு இங்கே போட்டு கூட எடுக்கிறதுக்காண்டி ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அங்கே தூரம் பார்த்தீங்களா எல்லாமே குட்டி குட்டி ஐலாண்டுங்க, ஐலாண்டு மாதிரி இருக்குது. சும்மா கடலே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு வேற லெவலில் இருக்குது. இங்கே பாருங்களே, குட்டீஸ் கூட நல்லா தண்ணியில் குளித்து விளையாடுறதுக்கு நல்ல இது. அதாவது telangana மாநிலங்க, nagarjunasagar டேமோட backwater Vizag காலனின்னு அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. ஒரு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்கோங்க. வேற லெவலில் இருக்குங்க. அப்படியே இந்த காற்று அலையெல்லாம் வர்றதை பாருங்களேன். எப்பா போட்டில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்களாங்க. அந்த நடுவில் வந்து ஒரு iland இருக்கா, அங்கே கூட்டி போகிறாங்க. சார்ஜ் வந்து ஒரு 1500 ரூபா கேட்குறாங்க. நம்மளை கூட்டி போய் ஒரு மணி நேரம் 1 ஹவர் ட்ராவல் பண்ணி ஐலாண்டில் இறக்கி விட்ருவாங்க. அங்கே சாப்பிட்றது, குளிக்கிறது, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி வரலாம். இப்போ நம்ம boating போக மதியம் ஆயிடுச்சு, பசிக்குது.
பாருங்க,
அதனால குழம்புலாம் சமைச்சு இங்கே பாருங்க, மீன் குழம்பு வேற லெவலில் செஞ்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படியே எடுத்து போட்டில் போய் ஏறி கிளம்ப வேண்டியதான், போகலாம். அட்டகாசமாக ஆந்திரா ஸ்டைலுங்க, பக்காவாக செஞ்சுருக்காங்க. போட்டில் தாங்க இப்போ போக போகிறோம். இங்கே ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம கொண்டாந்த சாப்பாடு, fishfry, fish குழம்பு எல்லாத்தையும் ஏற்றிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்களேன். போட்டில் உட்காரதுக்கு பாயெல்லாம் விரிச்சு விட்டாங்க. ஏறி அப்படியே உட்கார வேண்டியதான். குட்டீஸில் ஏறி உட்காருங்க, அவ்வளோதான். ஏறியாச்சா, போலாமா? ரெடி ஜோட். வாங்க வாங்க, எது முக்கியமா இல்லை, சாப்பாடு எடுத்துக்கோங்க. சாப்பாடு தான் முக்கியம்.
விதவிதமா சாப்பாடு மட்டும் உண்டு.
சாப்பாடு எடுத்துக்கோங்க.
பரவாயில்லையா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
சாப்பாடுலாம் எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு அப்படியே போட்டில் அப்படியே ஐலாண்டில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பாருங்க. குட்டி செம்ம என்ஜாய்மெண்ட்டு. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப வாங்க. லொக்கேஷன் வேணால் கமெண்ட் பண்ணிடுறேன். கிளம்பிருச்சே. ஆனால் என்ன ஆடுற மாதிரி ஒரு ஃபீல் செம்ம. இங்கே பாருங்க, சாப்பாடு எடுத்தது, சாப்பாடு தான் முக்கியம். fishfry பாருங்களேன், வேற லெவலில் ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க.
குழம்பு.
தள்ளு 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 தள்ளு. போட் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இங்க பாருங்க, ஆயில் மோட்டர் மாதிரி இருக்கு. இதாங்க motor engine. Ready start. Start ஆயிடுச்சுங்க, போட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவர் தாங்க பைலட்டு. கிளம்பிருச்சு. பசங்க பசிக்கிறதுனால போட்ல பாருங்க, எல்லாரும் அப்படியே போட்ல உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. போட்ல போறப்ப இந்த அழகை பாருங்களே, அப்பா வேற லெவல் வியூ.
என்னதான் வாழ்க்கையில வண்டி காருன்னு ஓட்டினாலும் இந்த போட்டு ஓட்டுறது நம்மளும் டிரைவர் பைலட் ஆயாச்சு. இந்த மாதிரி நம்மளும் ஒரு தடவை ஓட்டுறப்ப இந்த ஃபீல் இருக்கே, எப்பா செம்ம.
தூரமா தெரியுது பாத்தீங்களா ஒரு ஐலாண்டு, அங்கதான் போக போறோம். இந்த போட்டுக்கு இதாங்க நங்கூரம். பாருங்களே, இதை போட்டுதான் எங்கிட்ட காத்துல எங்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே நிப்பாட்டுவாங்க.
எல்லாரும் சாப்பிட்றப்ப நம்ம மட்டும் என்ன சும்மாவா? எப்பா நம்மளும் சாப்பிட்றப்ப நம்மளுக்கும் டேஸ்ட்டு எச்சில் ஊறுது. சரி அப்படின்ட்டு சாப்பிடலாம். ஆந்திராக்காரங்க எப்படி வறுப்பாங்க மீன், எப்பா அது கெண்டை மீன், சிலேபி கெண்டையாட்டு இருக்குது, வேற லெவலில் இருந்துச்சு. கிறிஸ்பியாக வறுத்துருந்தாங்க. சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டு. அப்படியே இந்த டேமில் பிடிச்ச மீனை, தண்ணியில் பிடிச்ச மீனை கரையில் வறுத்து திரும்பி அந்த தண்ணியிலே சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்கு, எப்பா செம்ம செம்ம.
இங்க பாருங்களே, போறப்ப இந்த வியூ பாருங்க, அப்படியே கடலுக்குள்ள போற மாதிரி இருக்கு. சொன்னா நம்ம பாட்டீங்க, இதாங்க டேமு. அங்க இருந்து ஒரு கப்பல் வருது. அப்படியே இந்த போட்டு பாருங்களே, தாளாட்டுற மாதிரி அப்படியே ஆடிக்கிட்டேன்னு போறப்ப செம்ம ஃபீலுங்க.
அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் போட்டிலே வந்து இங்கே வரும் ஐலாண்டு வந்து சேர்ந்தாச்சு, இறங்கியாச்சு. இறங்க இறங்க, வந்தாச்சு. என்ன பாறை மண் அப்படியே இங்கே நான் உட்காந்து சாப்பிட்டு அப்படியே இங்கே பாருங்க தண்ணி இருக்குது, செம்ம கிளியராக இருக்குது. இங்கேயே குளிக்க வேண்டியதுதான். செம்மையாக இருக்குங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நேரில் வந்து பாருங்கள், உங்களால் முடிஞ்சால். ஜம்முன்னு இருக்கு. இங்கே பாருங்களேன், இந்த கப்பல் நிறுத்துறதுக்கு நங்கூரம் போட்டாங்க. தண்ணிக்குள்ளே போடுவாங்கன்னா தரையில் போட்டிருக்காங்க. ஓகே. என்னன்னு சொற்கடிப்பீங்கன்னு பார்த்தா ஐயோ ஆழம் மாதிரி ஒரு ஆள் ஆழம் இருக்கு. கிட்ஸு குதிக்கிறதுக்குலாம் இங்கேனே விளாட்லாம், நல்லா இருக்கு. தண்ணி நம்ம நல்லா கிளியராக இருக்குது, பீச் மாதிரியே இருக்குங்க. செம்மையாக இங்கே பாருங்களேன், பீச்சில் அப்படியே நடந்து போகிற மாதிரி பீச் மாதிரியே இருக்குது. அங்கிட்டலாம் ஃபேமிலி அங்கே உட்காந்துருக்காங்க. எல்லா பக்கமும் அங்கே ஒரு போட்டு அங்கே ஒரு போட்டு கிளம்புது பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. அப்படியே ஐலாண்டில் குளிச்சாச்சு, அப்படியே சாப்பிட்டு இங்கே பாருங்க. இப்போதான் மக்கள் அப்பா வேற லெவலு. அதோட இந்த சன்லைட்டை பாருங்களேன், வாவ் செம்மல்ல. அப்படியே இந்த அழகை பார்த்து ரசிங்க. வாவ், சும்மா கடல் மாதிரி இருக்கு.
அவ்வளோதாங்க, இதோட நம்ம வீடியோ முடிவுக்கு வருது. இந்த மாதிரி யாராவது டேமு இந்த மாதிரி சுற்றி பார்க்கறதுக்கு தெரியாத இருந்தவங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், டாடா, பாய்.
செம்ம செம்ம செம்மங்க.